உண்டா உண்டு இல்லையா?
மேற்கே தான் போகிறா. யார் அவர்?
இழுப்புற புடாரியும் எந்திரிக்கிறாங்களே.
ம்.
இழுப்புற புடாரியும் எந்திரி.
அவங்க எப்படி எந்திருப்பா?
ஆயிரம் தவக்கிட்டு இல்லை எந்திரிப்பாங்க.
எப்பா நான் சொல்கிறேன்,
அவருக்குன்னு குடிமகன் யார்?
அவங்களுக்கு வழியே இல்லையே.
எப்பா சொல்கிறப்பா பொறுப்பா வாரேன்.
ஆ
இழுப்புற புடாரிலேருந்து நான் மணப்பாறை வட்டம்னு விளக்கம் சொல்கிறாங்களே, உண்டா உண்டு இல்லையா?
ஆ.
இதில் மகாமணின்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம் இல்லையா இது விளக்கத்தில்?
இல்லை
இல்லை இல்லை இல்லை
இதில் நல்லாண்டவர் ஏழு கற்பன்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம் இல்லையா இது விளக்கத்தில்?
இல்லை.
இல்லை இல்லை.
இதில் விளக்கத்தில் சொல்ல போனால் அதுக்கெல்லாம் மேற்கேல போயிட்டாங்க, மணப்பாறைக்கெல்லாம் மேற்கேல போயிட்டாங்க.
ஆமாம்
உண்டா உண்டு இல்லையா?
ஆமாம். மேற்கே மேற்கே.
மேற்கே ரொம்ப தூரம்ல போகிறாங்க, இங்கே இல்லைன்ட்டாங்களே.
ம் ம் ம்.
ஆண்டி முருகனும் வந்திருக்கிறாங்களே. அட மேலே மலை ஆண்டின்னு விளக்கம் சொல்கிறாங்களே, உண்டா உண்டு இல்லையா?
ஆமாம், உண்டு தான்.
இதில் சொன்னையடியா விளக்கம் கணக்குன்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம் இல்லையா இது விளக்கம்?
ஆண்டி தான் வந்துட்டாரு. அப்புறம் அவளுக்கு குடிமையன் யார் தகப்பன் யார்?
சொல்கிறப்பா வேறப்பா பாரப்பா பொறுப்பா வாரேன்.
ம்.
ஆண்டின்னு விளக்கம் சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
சரி,
இது நம்ம பட்டமல்ல சேர்ந்த இடம்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம் அது.
ம்.
ஆனால் இது கொல்லிமலையா பாத்தியத்துக்குள்ளே உள்ள இடம் தான் அது.
ஆமாம் ஆமாம்.
இது கொல்லிமலையா பெரிய சுவாமி காமாட்சியம்மான்னு விளக்கம் சொல்கிறாங்களே, அதில் கற்பர் சின்ன கற்பர் பெரிய கற்பர்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம்னு விளக்கம் சொல்கிறாங்களே, உண்டா உண்டு இல்லையா?
ம் ம்.
நல்லா விளக்கமா
உண்டு, பாத்தியம் இருக்குது.
அது உண்டு இல்லை.
ஆனால் தனித்தனி முறை.
தனி சாமி அது.
ஆமாம்.
விளக்கம் சொல்ல போனால் அங்கேயும் விளக்கம் சொல்ல போனால் எந்த நாடு எந்த இடம் எந்த பிற்கான்னு விளக்கம் கேட்பேன்.
ம்
நம்ம வட்டம் மணப்பாறை வட்டத்துக்குள்ளே இல்லை, அது கொஞ்சம் தூரம் பூச்சாகன்னு விளக்கம் சொல்லிட்டாங்க.
ம் ம்.
திண்டுக்கல்ல அருகன்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம் இல்லைன்ட்டாங்க இது விளக்கத்தில்.
ம். இல்லை இல்லை.
இது விளக்கத்தில் இது ரங்கநாதனுடைய அருகடை தானே அது.
ம். ஆமாம்.
ரங்கநாதனுக்குள்ளே கட்டுப்பட்ட இடம் தானப்பா உலகத்தில்.
ம்.
ஆ.
ரங்கநாதனுக்குள்ளேயும் கம்பத்துலேயும் கட்டுப்பட்ட ஆள் தானப்பா உலகத்தில்.
சரி.
உண்டா இல்லை வேற ஆளா?
உண்டு உண்டு தான்.
உண்டு.
அதான் குடிமகன் யாருன்னு தான் கேட்குறேன்.
என்னம்மா குடிமை எல்லாம் வரலையே.
என்னப்பா விளக்கத்தில் சொல்ல போனால் நாடு ரொம்ப தூரம் போகிறாப்பா அமெரிக்கா.
எங்கே போனாலும் நமக்கு என்னம்மா தெரியும்?
மேற்கு இல்லை ஆண்டவன்.
எப்பா சொல்ல விடுப்பான்னு விளக்கம். ஐயா பிளாரி அப்பா நாடு தெற்கே தானே போகிறாங்க.
ம். தெற்கே இருக்கிற நீனு.
எப்பா நெடுஞ்சடைய முப்புளியான விளக்கம் சொல்ல வேண்டிய இடம் இல்லைப்பா, இது வட்டம் தூரமுச்சி வட்டம்னு விளக்கம் சொல்கிறாங்களா?
அவங்கெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் இல்லை.
உண்டா உண்டு இல்லையா?
ம்.
பொறுப்பா வாரேன் வாரப்பா இருப்பான்ட்டு நான் விளக்கம். நாடு கொண்ட இடம் ரங்கநாதன் வாசலில் இருந்து விளக்கம் சொல்ல போனால் வட்டம் அன்னவாச வட்டம்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம்.
ஆமாம். அண்ணா.
அன்னவாச வட்டம்னு விளக்கம் சொல்கிறாங்க.
ம் ம்.
இதை விளக்கம் சொல்ல போனால் நார்த்தாமலை மகமாயும் விளக்கம் எந்திரிக்க வேண்டிய கணக்கு உண்டு.
உண்டு.
சொல்லுவோம் விளக்கம் ஐயா.
ம்
இதில் தேரடி கற்பரும் இந்த ஸ்டார்.
ம். சரி.
தேரடி கற்பன் குடியாராரே, அவர் குடியா இல்லை வேற குடியா?
ம். அவர் குடிதான் தேரடி கேட்பாரு. அப்புறம் அதுலேருந்து யார் குழம்புன்னு கேட்டாலும் கோச்சிக்கிறா. வந்து கரெக்டாக சொல்லு குடி.
சொல்கிறப்பா பொறுப்பா வாரேன்.
சரி சரி ஆண்டவனே.
தேரடி கற்பனும் எந்திரிச்சிட்டாங்க, சப்பானி கற்பனும் எந்திரிச்சிட்டாங்க, நல்ல மாலும் எந்திரிச்சிட்டாங்க, கோட்டமணியும் எந்திரிச்சிட்டாங்க, அரவி கற்பன் குடியும் இல்லை, இது வல்லடியா அடைக்கலம் காத்தாருன்னு விளக்கம் சொல்கிறாங்களே, உண்டா உண்டு இல்லையா?
சரி.
நல்லா விளக்கமாக கேளு. ஆயா தொட்டிச்சுட்டு விளக்கம் எந்திரிச்சிட்டாங்க, பட்டவன்னு எந்திரிச்சிட்டாங்க.
ம்.
குடிக்குள்ளேருந்து ஒரு பொண்ணு ஒன்று எந்திரிக்குது.
அந்த பொண்ணு யாரு?
உள்ள பிறந்த பிள்ளையா இறந்த பிள்ளையா?
ஆமாம்.
ஆரம்பத்து இடம் வேறையா, இப்போ இருக்கிற இடம் வேறையாம்ல.
ம் ம்
இடம் நல்ல இடமாம்ல. சொல்கிறவங்களுக்கு விளக்கம் புரிஞ்சுக்கிடுச்சா?
ஆ
ம்
இடத்துல எந்த விதமான காரணமும் இல்லை.
ம்.
கட்டும் தாலிக்கும் கொடுக்குற விளக்குக்கும் புழைக்கிற புழப்புக்கும் ஒரு நல்ல சாதகமாக தெரியுது.
சரி.
ஆ.
ம்.
இடம் விட்டு இடம் தாண்டி பொழைக்கணுமே.
ம்.
தாண்டி பொழைக்குது.
தாண்டி தான் பொழைக்கிறது. ஒரு நல்ல பொழப்ப கொடுக்கக்கூடாதா?
என்ன பண்ணுறது? என் கையை இறுக்கி பிடிக்க என்னாலையும் முடியலை, உன் பேச்சை கேட்கவும் நல்ல பேச்சை கேட்கவும் என்னால் முடியலையே, நான் என்ன பண்ணுறது?
ம்.
சொல்கிறது உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சுக்கிடுச்சா?
ம்.
இது வந்து கெடுக்கிற சாதகம் கிடையாது, வளர்க்குற சாதகமாக தெரியுது.
ம்.
முன்னாளை கட்டின மனையிலேயும் இது இடையில வாங்கினோம்னா தான் இருக்கணும்.
ம்.
ம்.
வாங்கினோம்னா இல்லை அடுத்த விட்டு மண்ணா, அப்புறம் அடுத்த விட்டு மண்ணா, அப்புறம் நம்ம வாங்கி கட்டினான்னா சொந்தமாக கட்டினா ரெண்டும் ஒன்று தானே.
அடுத்தார் வீட்டு மண்ணில் தானே இப்போ இருக்க வச்சுருக்க.
அது
ரெண்டும் பண்ணலையே, வாடகைக்குள்ள இருக்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்க.
வாடகைக்கு இருந்தானப்பா சொந்தமாக கட்டினானப்பா, அந்த இடத்துல என்ன காக்குழியா அது ஒளி கெஞ்சாலும் பரவாயில்லேன்ட்டேனா.
பரவாயில்லன்னா எதுவும் ஒரு நல்ல காரியம் பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்கியா? குடிமகன் வந்து இப்படி ஆகி போச்சு, அது என்ன?
எப்பா தெய்வத்தால் எந்த விதமான பாதகம் இல்லை. இந்த விளக்கத்தில் இன்னைக்கு வைகாசி முடிஞ்சு ஆணியாக போச்சா, ஆடி முடிஞ்ச உடனே ஒரு நல்ல பாதகரன்னு விளக்கம் சொல்லியிருக்கிறேன்.
சரி.
ம்.
புழப்பே இறுக்கி பிடிச்சி புழைக்கிறதுல விரைய செலவு வேகமாக போகுதுன்னு விளக்கம் சொன்னேன்.
சரி.
ம்.
பேச்சுவார்த்தையில் வந்து கவலை சுத்தம் கிடையாது, கெடுக்கிற வேலை கிடையாது,
சரி.
தர்மம் செய்கிற வேலையாக தெரியுத.
ம். அது ஏன் அப்படி பண்ணிக்கிட்டே தெரியுற?
ம்.
ஊருக்கு தர்மம் செய்கிறது உள்ள பொள்ளாச்சி உள்ளே பார்க்க முடியலையே.
ம். இல்லை, அதை ஏன் அப்படி அந்த மாதிரி தர்மம் வெளியே பண்ணுறது அளவுக்கு உள்ளடியில் உனக்குன்னு ஒரு நல்ல காரியம் பண்ணிக்கப்படாதா, வச்சுக்கப்படாதா? அந்த குடும்பத்தில் அது யார் இப்படி பண்ணுறது?
அந்த மாதிரி ஒரு அதாவது ஊருக்கு தான் ராசாரா தெரியுது, உள்ள குடும்பத்துக்கு ராசாரா தெரியலை.
இல்லை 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 இல்லை. ம்.
பார்த்தா பேர் பேர் நாடு பெத்த உள்ள சந்தோஷம் முறையில் ஓட்டு சொன்னால் வெளிலெல்லாம் ஒரு தேவையுள்ள பந்தோபசத்துலலாம் இந்த ஜாதகத்தில் கோளாறு இல்லை.
ம்.
ஆனால் சேப்பில் காசு இல்லாட்டியும் கைவிட மாட்டான் நாட்டில்.
ம்.
ஆனால் பொழப்பு கட்டி இல்லை.
ம்.
நான் சொல்கிறேன்னு யாரும் சங்கடப்பட வேண்டாம்.
ம்.
முறையோடு ஓட்டிக்க சொல்லி கொஞ்சம் இறுக்கி பிடிக்க சொல்லு.
ம்.
சாதகம் நல்ல சாதகம்.
ம்.
பின்னால் மண்ணும் கிடக்குது, மண்ணும் கிடக்கு, மனையும் செய்யலாம், தொழிலுக்கு 4 அடி தூரம் தாண்டியும் புழைக்கலாம்.
ம். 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 ம்.
ம்.
சொல்கிற உனக்கு விளக்கம் புரிஞ்சு வச்சா அந்த மாதிரி கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
ஆனால் கவலை சூதம்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன்னு வருத்தப்பட வேண்டாம்.
ம். இப்போ அந்த மனையில் ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க.
என்ன காது குத்துறியா, கல்யாணம் பண்ணுறியா, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறியா?
அது என்ன பண்ணணும்? காது குத்துறதா, கல்யாணம் பண்ணுறதா? உனக்கு தான் தெரியும், எனக்கு பண்ணுறது.
என்ன இருக்குது அந்த மனையில செய்யற?
ஆ.
அதுக்கு இருக்கா இல்லையா? எதுவும் பண்றாப்புல?
ஆ.
பார்ப்போம்.
ஆ.
ஆ.
பொறுப்பை செய்.
ம்.
இந்த 50 நாள் போயிடட்டும்,
ம்.
ஆ.
இன்னும் 50 நாள் போகணுமா?
போயிடட்டும்னு சொல்லிட்டேன்.
ம்.
கொஞ்சம் நாளை இழுத்து செய்வோம்.
ம்.
ஆ.
குடிமகனையும் இப்படி பண்ணிட்டேன், அது எதனால?
தாய்க்கு புள்ள இருக்கக்கூடாது, பிள்ளைக்கு தகப்ப இருக்கக்கூடாது, விளக்கு உள்ள வீட்டில் கேரண்டியாக ஓட்டக்கூடாது, உயிர் பாகத்துக்கு கோளாறு வரக்கூடாதுங்கிற விளக்கத்தில் இன்றைக்கி அச்சு இல்லாமல் ஓட்டிக்கிட்டு தர்றேன்.
சரி.
ம்.
ஆவணி பிறந்த உடனே ஒரு கையை காமிக்கிறேன். அன்றைக்கி அந்த புள்ள வாயிலிருந்து நல்ல வார்த்தை வரும்.
சரி.
ம்.
நல்ல வார்த்தை வார பொழுது விசேஷங்கள் செஞ்சுக்கலாம்.
சரி.
சொல்கிறது விளக்கம் இல்லையா?
ம்.
இன்றைக்கி ரோட்டில் போகிற காலத்தில் விளக்கம் சொல்லப்போனால் ஒரு பிச்சைக்காரன் போகிற மாதிரி தான் இது ஒரு விளக்கம்.
ம்.
ம்.
பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து போய்க்கிற கதை தான் என் புள்ள கணக்கு.
ம்.
அந்த பிச்சையாவது வியாதி இல்லாமல் ஓடுறா அப்படிங்கிற கண்ட்ரோலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். சரி.
ம்.
சொல்கிற உனக்கு விளக்கம் இருக்கா? யாரும் சூழக்கிற சாம்பலோ ஏவலோ பில்லியோ எடகூர்லையோ இதை வச்சு இந்த குடும்பத்தை கெடுக்க முடியும் எவன் வர்றானோ அவன் குடும்பம் குடிச்சா போயிடும்.
ம்.
ம்.
நான் சொல்கிற உனக்கு விளக்கம் புரியுதா? புள்ள கிட்டத்தான் நான் முதல்ல சொல்லிட்டேன்.
ம்.
ரெண்டு கையும் விரித்த கையை நம்ம சொத்து எது, நம்ம புள்ள எது, நம்ம தாய் எது, தகப்பன் எது விளக்கம் தெரியாதவள.
ம். ம்.
அப்படின்னு சொன்னால் 4 மூளை எந்த மூளை நல்ல மூளைங்கிறது விளக்கம் தெரியாத மூளை.
சரி.
விளக்கம் தெரியாத மூளைக்கு தெய்வம் தானே பாதம் காமிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நீ காமிக்கிற பாதம் எடுக்காது.
ம்.
அதுக்குத்தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் ஆவன்லேருந்து ஒரு விசேஷம் பண்ணிக்க, காதையும் குத்திக்கலாம், இன்னைக்கு நாளைக்கு அதை வேண்டாம், யாரை பிடிக்கணும் கடை அப்படின்னு விளக்கம் கேட்பேன்.
சரி. சரி. ம். சரி.
பிடாரியத்தான் பிடிக்கணும்,
ம்.
பிடாரியத்தை தான் கையாந்தானும்.
சரி.
அந்த காளி தான் திருத்துவாங்க.
சரி.
திருத்துவாக சொன்னால் அந்த கிரகத்தை வெல்லுவாங்க.
ம்.
மக்களுக்கு வீட்டுக்குரிய அந்த மாட்டுக்கோ தாய்க்கோ தகப்பனுக்கோ வியாதி இல்லை.
சரி ஆண்டவனே. ம்.
ஒரே ஒரு கணக்கு இவங்க பாட்டை மாடு வச்சுட்டு ஓட்டினாலும் ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று வேணும்ட்டார்.
ம்.
அதில் ஆரம்பத்து காலத்தில் பசும்பால் கறந்து நெய் எடுத்து ஆள்கலாம்.
ம்.
யாருக்கும் தெரியுமா?
தெரியாது, சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்கேன்.
சொல்ல கருவி தானே.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த நெய் எடுக்கிற அளவுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷத்தை பண்ணி விட்டுரு.
சரி.
கூடுமான அளவு எடுத்து பிடிச்சி விடுவோம்.
ம்.
பிள்ளைய சாதமெல்லாம் தாயவோ தகப்பனவோ அப்பாயவோ அப்பச்சவோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள பாதம் பண்ணிவிடாது.
ம்.
ஆனால் ஒரு அஸ்காரமாக ஓட்டி ஒரு வழக்கத்தில் பிடிக்கணும்னா சீர் சிறப்பில் ஓட்டி விடுவாங்க.
எங்கே அந்த குடும்பத்தில் அந்த தாத்தையும் பாட்டியெல்லாம் வச்சிருக்கிறியா?
இப்போ நான் என்ன சொன்னேன், அஸ்காரத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை பொறுப்பில் ஓட்டிக்கலாம், சீர் சிறப்பில் ஓட்டிக்கலாம்.
ம். ம். ம்.
அவங்க சரியாக இருந்தால் இவங்க சரியாக இருக்க முடியாது.
ம்.
நான் சொல்கிற ஒரு விளக்கம் இல்லையா?
ம்.
ஊருக்கு ராசான்னு உனக்கிட்ட விளக்கம் சொன்னனே, அதிலேயே நீ தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம். ம்.
அந்த முறையை கணக்கு பிடிச்சி தர்றேன்.
சரி.
ஏன் முள்ளையை பொறுத்து நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது.
சரி ஆண்டவனே.
ம்.
அதுலேயும் விளக்கம் சொல்கிறேன். ஒரு ஆண்டி ஒன்று சங்கு சேவண்டியோட ஒடியாரான்.
ம்.
அந்த காலத்தில் இவங்க பாட்டை பட்டயம் படைத்த ஆளுங்க ரொம்ப திரவியமாக உள்ள ஆள்களாம்.
ம்.
நாடு கூடி செக்கு தள்ள வேண்டிய இடம்.
ஆமாம்.
நாடுனா 3 கிராமத்துக்கு கட்டுப்பட்ட ஆளுங்க, ஒரு கிராமத்துக்கு அருமை உள்ள ஆள் கிடையாது.
ம். ம்.
3 கிராமத்துலேயும் அது ஒரு வெத்தலையில் கட்டுப்பட்ட ஆளுங்க.
ம்.
அதனால் தெய்வத்துக்குள்ள குடியாக போச்சு.
ஆ.
அந்த தெய்வத்தை உன் பிள்ளை சாதகத்துக்கு தெளிவான இடம் திரவியமாக ஓட்டித்தரேன்.
ம்.
சரி, ஓட்டி தர்றது சரி. இப்போ திடீர்னு இருந்து இந்த மாதிரி ஆகி போயிருச்சு, அது என்ன ஏதுன்னு அது வந்து விளக்கம் ஒன்றும் சொல்லக்கூடாதா பிள்ளைகள்கிட்ட?
ஒன்றும் சொல்லலையா?
எங்களுக்கு
ஆ.
டப்புன்னு இல்லை, இதாகி போச்சு. ஒன்றுமே வாயை திறக்கலை, பண்ணலை, செய்யலை.
ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் பண்ணலை, இருந்தாப்புல.
அது உயிர் போனதுக்கு விளக்கத்தில் தீர்மானம் கேட்க வேண்டியது
ஆ. ஆமாம்.
ஆமாம், அதை
சொல்லிடுறேன்.
அது என்ன கிரக கோளாறா மைத்த கோளாறுகளா?
வந்து இன்னதுக்கு இன்னதுன்னு.
விதியை யாரும் வெல்ல முடியாது.
சரி. ம்.
விதி அவ்வளோதான் அது.
ம்.
அதை போய் நீங்கள் பெருசாக பேசுறதுக்கு வேலை கிடையாது.
சரி சரி.
ம்.
விதி அவ்வளோதான்.
ம்.
ஆனால் சீர் சிறப்போடு இருந்துட்டு கடைசியில் கையை விட்டுட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
கையை ஒடிஞ்ச கையை திருத்தி தர்றேன், அதை விட்டுட்டு ஓட மாட்டேன்.
ம்.
சரி.
அன்னைக்கு வர்றேன்,
சரி அண்ணா.
திருத்தமாக வரேன், என் தாள் எறிய வரேன், பெத்த பிள்ளையை தூக்குறேன், பேர பிள்ளையை எடுக்கிறேன்.
சரி. சரி அண்ணா.
சரி.
12 ரூபா பைசா எடுத்து கட்டிக்கிறேன்.
சரி.
கூப்பிட்றேன், என் தொழிலை வச்சு ஓட்டிக்க விளக்கம் தரேன், வர்றேன் போ.
சரி.
எப்பா 4 கடா
இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க. யாருன்னு தெய்வம் உங்களுக்கு இல்லை தெரியும்.
பொறுப்பா வாடுறேன்.
ஆ, அங்கிட்டு அப்படி உட்காருங்க
4 கடாக்காரன்
இல்லை, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க.
அடைக்கலங்காத்தாருன்னு விளக்கம் சொல்ல வேண்டிய இடம். ஒரு ஐயனாரு பஞ்சுன்னு விளக்கம் சொல்கிறாங்க, எடை கருப்பர்னு விளக்கம் சொல்கிறாங்க, அடைக்கணும் வந்துச்சிட்டாங்க, மென்னங்கருப்பர்னு வந்துச்சிட்டாங்க, காளி ஒன்று வந்துச்சிட்டாரு, பெருமாள் ஒன்று வந்துச்சிட்டாரு, இடைய கருப்பனில் கட்டுப்பட்ட இடம்னு விளக்கம் சொல்கிறாங்க, தாயா தொட்டிச்சின்னு விளக்கம் சொல்கிறாங்க, பட்டவன்னு விளக்கம் வந்துச்சிட்டாங்க, பாட்டை மாட்டை ஓட்டிக்கிட்டு வர்றாரு, நாடு கடந்த இடம்னு விளக்கம் சொல்கிறாரு.
ஆ, இருக்காங்க. ஆ. ம்.
சொல்கிறது உனக்கு விளக்கம் புரிஞ்சுக்கிடுச்சா புரியலையா?
புரிஞ்சுக்கிச்சு.
மனையில் எந்த விதமான பாதகத்துக்கும் கோளாறு சொல்கிறதுக்கு இடமில்லை. விவசாய குறிக்கோள் சரியாக இருக்காது.
ம்.
மண்ணில் போட்டு மண் வாங்கிக்கலாம், வண்டி வாகனம் வாங்கிக்கலாம், இடம் விட்டு இடம் தாண்டி பொழைச்சிக்கலாம், இடம் விட்டு இடம் தாண்டி பொழைச்சிக்கலாம்.
பெட்ரோல்
ம்.
கொஞ்சம் பொறுங்கப்பா வாரேன்.
செல்லு உன் காதில் கொண்டு போயிட்டானே.
இந்த கூப்பிட்றப்ப பொறுப்பாக வாரேன் சொல்கிறேன். இடம் விட்டு இடம் தாண்டி பொழைக்க வேண்டிய சாதகம் இருக்குது. தொழில் முறைக்கு ஒரு கணக்கு இருக்குது.
உங்க செல்லை கொடுத்துருக்கலாம் புள்ள. இல்லை, என் செல்லையாச்சும் வாங்கி போயிருக்கலாம் புள்ள.
தெய்வ முறை கெட்டியாக இருக்குது.
கெட்டியாக இருக்குது. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு மனையில்?
ஏப்பா
இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு? என்ன பண்ணி வச்சுருக்க?
மனையில் யார் எந்த உசிரை நான் பண்ணிவிட்டேன். கட்டத்துறை இருந்தால் சரியாக இருக்காது, பட்டிக்கடை இருந்தால் சரியாக இருக்காது, வரவு செலவு கொஞ்சம் கெட்டி இருக்காது. என் மேலே வருத்தப்படுறதுக்கு இடமில்லை. வீட்டில் இங்கே ஓட்டுறதுக்கு பாதகம் இல்லை. வீடு குறையாக இருக்கணும், விளக்குக்கு சரியாக இருக்கக்கூடாது. விளக்கம் சொல்ல போனால் நீ வெளியாளாக இருக்கணும்னு விளக்கம் சொன்னேன்.
ம்.
வீட்டில்.
சொல்கிற உனக்கு விளக்கம் புரிஞ்சுக்கிச்சா? மக்களால் கலகம் வரும், இது சாதகத்தினுடைய கணக்குன்னு விளக்கம் சொன்னேன்.
ம்.
அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருக்கு போ. களை வாங்குறவன் ஒருத்தனாக இருக்கும், முடிச்சு போடுறவன் ஒருத்தனாக இருக்கும், பழி கொடுக்குறது நீயாக இருக்கும்.
ம்.
அப்போ காரணம் உன்னையே தான் கையை காமிப்பாங்க.
ம்.
நான் சொல்கிறேன் உனக்கு விளக்கம் புரியுதா?
புரியுது.
அப்போ இந்த குடும்பத்துக்கு காரணம் நீ தான், இந்த குடும்பத்தை கெடுக்கிறாங்கிற பேருக்கு வராது.
ம்.
அந்த பேர் ஒன்றாலே கிட்டது மாதிரி இருக்கட்டும், நீ ஓடி பொழைச்சிக்கன்னு விளக்கம் சொன்னேன்.
பொழத்துக்கு தான் போகிறோம், பொழத்துக்கிட்டு தான் இருக்கான். இப்போ இந்த என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அந்த மனையில்? என்ன ஓடி என்ன பிரச்சனை? எதனால் பார்க்க வச்சு?
எப்பா விளக்கம் சொல்லலாம். மனை ஏன் மனையா ஓ மனையாங்கிற வாக்குவாதத்துக்கெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய இடம் இங்கே தர்க்கம் நடக்கக்கூடிய இடம்னு விளக்கம் சொல்கிறாங்க.
ம். ம்.
மனைக்கும் உனக்கும் வேலையில நீ வெளியே இருக்கிற விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க.
ம்.
சொல்கிற உனக்கு விளக்கம் புரிஞ்சுக்கிட்டா?
புரிஞ்சுது. அது யார் அப்படி பண்ணுறது?
ஓ தகப்பனும் ஓ புறப்பு தான்.
ம். தகப்பன் இருக்காரா?
தகப்பன் கணக்குனா தெய்வத்தினுடைய இடம் இல்லை, உன் புறப்புன்னு விளக்கம் சொன்னேன்.
ஆ ம்.
தகப்பன் தெய்வத்தோடு இருக்கார், ஓம் புறப்பு அடுத்தார் பேச்ச கேட்கும்.
ஆமாம். ம்.
ஏன் உச்சிக்கு அது பேசலை, அது தலைக்கு அது கல்லை தூக்கி மேலே போட்டுக்குது.
ம். போட்டுக்குது.
அந்த கல்லை போய் நீ திருத்த முடியாது.
ஆ.
திருத்த போனீங்கன்னா பரிகார ஆள் நீ.
ஆ.
கண்டுக்காம போனால் நல்லது.
இப்போ மனை எப்படி?
இல்லப்பா மனையை நான் தெய்வம் வந்து பிரிக்கிறதா நீங்கள் பிரிக்கிறதா?
மனை எப்படி ஆகும்? மனை அது நான் கட்டின மனை.
எப்பா என்னைய சொல்ல விட்டு கேள், நீ குறுக்க பேச வேண்டாம்.
ம்.
மனை உனக்கு ஆசைன்னு சொல்லி உன்னை விளக்கத்தில் சுருக்கமாக சொல்ல போகிறாங்க.
ம்.
உனக்கு என்னப்பா ஆசைன்னு கேளு.
ம்.
4 பேர்த்த வச்சு கேட்டுக்க, ஒருத்தரை வச்சு கேட்க வேணாம்.
ஆ, 4 பேரை வச்சு.
முடிஞ்சால் உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா பழக்கம் இல்லைன்னு சொல்கிற, நான் விளைவிக்கிறேன்னு சொல்லி தள்ளிக்க.
ம்.
நீ
ம்.
நாளைக்கு பின்னால் என் முகத்தில் நீ முழிக்க முடியாது, உன் முகத்தில் நான் முழிக்க முடியாதுங்கிற பாலிசியில் ஒதுக்கிறேன்.
ம்.
நான் சொல்கிறேன் உனக்கு விளக்க முடியாது. உன் பொழப்பை கெடுக்கிறதுக்கு இந்த ஆள் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, அதுதான் ஆண்டவனே, அதுதான் இப்போ.
எல்லா பிள்ளையும் முன்னாலும் சொல்கிறேன், இளைய கற்பன்னு சொல்கிறேன், அடைக்கன்னு சொல்கிறேன், என்ன கற்பன்னு சொல்கிறேன், 4 பனையும் சொல்கிறேன்,
ம்.
நெஞ்ச தொட்டு சொல்கிறான் அப்படிங்கிற முறையில் கேள் சந்தோஷமா.
ம்.
உனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா இப்படியே வச்சுக்க, சந்தோஷமாக இருக்க. என் பழிவாசன் ஏற வேண்டாம், உன் பழிவாசன் நான் ஏறலை.
ம்.
நப்பன் இழந்தவன் உயிரோடு இருந்தான்னா எனக்கு பாதையை காமிக்கட்டும், இல்லை செத்தே போனேன்னா நான் போயிடுறேன்டா அப்படிங்கிற முறையில் ஒதுங்குனேன். இதெல்லாம் கோர்ட்டில் கொண்டு சுற்றி விட போகிறாங்க.
ம்.
அங்கே ஏமாற்றுற வேலை பார்த்துருக்குறாங்க. நான் சொல்கிறேன்னு சொல்லி என் பிள்ளை வருத்தப்படக்கூடாது.
ம். மனையில் எதுவும் பண்ணி வச்சுருக்காங்களா?
இருக்குது, அதை நீ போய் கண்ட்ரோல் பண்ண வேணாம்.
இருக்குது. ஆ.
அவன் பண்ணதை அவன் தலைக்கு தான் ஈனம்னு முதல்ல நான் சொல்லிட்டேன்.
சரி. இப்போ நீங்கள் தெய்வம்லாம் நீங்கள் இருக்கையில்
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் அவன் வாழ்க்கையை அவன் இழந்துக்கிறதுக்கு அதை ஏற்பாடு பண்ணிட்டான்.
பண்ணிட்டான். சரி சரி.
அதை போய் நீ திருத்தி எடுத்து விடும்போது ஒரு நேரம் முடியாது. அவனை கோழி விற்கிறவன் பூரா திருட்டு பையன்.
ஆ, நான் திருப்தி எடுக்கலை. எனக்கு என் மனை காப்பாற்றி, அது மனை அது உன் வாசை, அது நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும்.
வேண்டாம் வேண்டாம், நான் சொல்லுவேன் உலகம் புரியுதா? அவன் தன்னால் அப்பா ஜோப்பா நீ ரூபாயை போட்டு கட்டிக்கிறேன், என்னையை காப்பாற்றினேன், என் பிள்ளைகளை காப்பாற்றினேன், செஞ்சது தப்புன்னு வர்ற அன்னைக்கு தான் உனக்கு அது மனை.
ம். ம்.
நான் சொல்கிறேன்னு வருத்தப்படாத.
ம்.
நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற விளக்கத்தில் நீ தீர்மானம் அழைச்சிக்க.
ம்.
அது வரலையும் நீ வந்து ஏன் மனைன்னு சொல்லாத.
ம்.
அவன் கீழே கிடந்தாலும் நீ தூக்காத, ஒதுக்கேன்ட்டான்.
சரி. ம்.
ஊருக்கும் பஞ்சாயத்து வேண்டாம், நாட்டுக்கும் பஞ்சாயத்து வேண்டாம். வாரேன், அதுக்கு பாதை சொல்கிறேன், உனக்கு புழைக்கிறதுக்கு இடம் தர்றேன்.
ம்.
உன்னை புழைக்க விடக்கூடாதுங்கிற ஒரு கண்ட்ரோல்லையே அவன் 3 வருஷமாகவே இந்த வேலை.
ஆ. ஆமாம்.
எங்கெங்கே போய் என்னென்ன சுற்றி சுற்றி எந்த அளவுக்கிட்ட விளக்கத்தை பண்ணி எந்த முறையில் வந்திருக்கிறாங்கிற விளக்கம் பூரா எனக்கு தெரியும்.
ஆ.
இம்புட்டுக்கு இவ்வளவு நாள் பொறுமையை கையாண்டேன்.
எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு சும்மா விட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தானே இருக்கிறாங்க.
கொஞ்சம் பொறு, நாள் சென்றாத்தான் நல்லவன் செய்வான்.
ஆ. ம்.
நான் சொல்ற விளக்கம் இதா. ஓட்டி அந்த மாட்டுக்கோ பெத்த பிள்ளைக்கோ உன் உயிருக்கோ பாதகத்திலேயோ எந்த கோளாறு வந்தாலும் அது ஏன் பொறுப்பு.
ம்.
உன் பொழப்பை கெடுக்கணும், கலகத்தை உண்டு பண்ணணும், கோர்ட்டுக்கு போகணும், தெய்வத்து வாசம் போகணும், சத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற முறைக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு தான் உன்னை ஒதுக்கி கேட்டேன். என்னப்பா நான் கேட்குறேன் பேசாமல் உட்காருக்கிறேன்.
ஒதுங்கி தான் இருக்கோம், எதுவுமே இல்லை. 10 வருஷமாக அவங்க யாரோ நம்ம யாரோ தான் இருக்கான்.
மனை வேண்டாம்ன்றுட்டேன்.
ம்.
மனைக்கு மனையும் தர்றேன், புழப்புக்கு புழப்பும் தர்றேன், அவனை சரியாக கொண்டாந்து மன்னிப்பு வாங்கவும் சொல்கிறேன்.
ம். ம்.
ஆனால் நீ போய் உள்ளே போனீங்கன்னா உன் குடும்பத்தில் பின்னாடி பாதகம் வந்துடும்.
ம்.
என்னடா வந்தான் நம்ம பாட்டன் இப்படி சொல்கிறான்னு சொல்லி நீ வருத்தப்பட வேண்டாம். எப்படி கேட்குற படக்குன்னு
சரி. வேறு என்ன கேட்குறது? இதுதான் இப்போ இது.
பொழைக்கிறதுக்கு இடத்த பார்த்துக்கிட்டு பொழைச்சிக்கிட்டேவா.
ம்.
இந்த மாதிரி மரத்தடி இருந்தால் காய்ச்சி குடிச்சிக்கிட்டு உன் பொழைப்பா. அவன் சௌரியத்துக்கு விட்டுரு.
ம்.
அவன் சம்மந்தமோ அவன் பொண்டாட்டியோ அவன் புள்ளையோ அவனுடைய தளத்துலையோ எந்த காலத்துலையும் மிதிக்கலை.
ம். ம். ம்.
எனக்கு வழியை காமி, கஷ்டப்பட்டனோ கஷ்டப்படலையோ, அப்பங்காலத்துலேருந்து நான் பிறந்த காலத்துலேருந்து நீதியை வெல்லலை, ஒரு விளக்கை ஏற்றி வச்சேன்.
இல்லை. ம். ம். ம்.
ஏற்றின விளக்குக்கு பாதம் வரக்கூடாது.
ம்.
நான் போகிறேன் பரதேசியா.
ம்.
பரதேசியை கூப்பிட்டு தண்ணியும் ஊற்றி துணியும் கொடு பிரியாணியை ஒழிக்க எனக்கு நல்ல வழியை காமின்னு சொல்லி பொறுப்பு ஒப்படைச்சேன்னா உன் பண்ண பால் பெருகும்.
ம்.
அதன்கிட்ட நீ போனீங்கன்னா உன் மேலே காயம் படும், என் மேலே வருத்தப்படாது.
ம். ம். சரி.
நான் சொல்லி விளக்க முடியாது, நீ கேட்கப்படாது.
புரியுது.
அவனை முன்னிட்டு அந்த மனையிலையோ இந்த குடும்பத்திலையோ அரைக்காறு ரூபாய்க்கு புரோசனம் இல்லை. நீ பட்டு வந்து ஆதங்கத்துக்கு ஊரை விட்டு போயிடுவோங்கிற கணக்கில் வந்த.
சரி.
இப்போ அதுக்கு தான் இப்போ உன்கிட்ட விளக்கம் சொன்னதுதான்.
ஆமாம். ம்.
சொல்லு விளக்கம் முடியுதா?
ம்.
நீ நினச்சது அதுதான். ஊரை விட்டு கிளம்பிடுவான், வார்த்தை இருக்கட்டும் எனக்கு பேசிக்குவோம் அப்படிங்கிற முறைக்கு வந்தேன்.
ம்.
அதுக்கு தான் இப்போ இந்த விளக்கத்துக்கு நான் வந்தேன். இடம் தாரேன், ஏற்றுக்கிறேன்.
ம். சரி.
12 ரூபா பைசல்.
ஆ.
என்னென்னு ஊர் சொன்னாலும் கேட்காத, அவன் சொன்னாலும் கேட்காத.
சரி.
என் ரொக்கம் கஷ்டப்பட்டது பேம்பாட்டா வகையிலேருந்து இந்த குடும்பத்தை தலை தூக்கணும் யாருங்கிறது தெய்வத்துக்கு தெரியும் அப்படிங்கிற முறையில் ஒப்படைச்சு விட்டு உன் புலவை பாரு.
சரி. ம்.
இந்த 12 மாதத்துக்குள்ளே உனக்கு ஒரு மனைக்கு ஒரு விமோசனம் சொல்கிறேன்.
ம்.
அந்த மனையில் நான் உட்கார தர்றேன், இந்த தண்டனை நான் வாங்கி தர்றேன், இந்த நாலு பணம் சொல்கிறேன், இந்த விளக்கம் தர்றேன், வர்றப்போ.
ம். சரி.